லைஃப்ல இப்படி ஒரு கஷ்டமான நாள் வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. நான் பிரைவேட்ல தான் செக்அப் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, RCH ID number வேணும், ஸோ நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒன் டே செக்அப் வரணும், ஸோ அப்பதான் RCH ID number வந்து உங்களுக்கு போட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த செக்அப்காக தான் நானும் என் ஹஸ்பண்டும் மார்னிங் 8:30க்குலாம் கிளம்பி சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். எனக்கு ரொம்ப முடியாம தான் இங்கிருந்து கிளம்பி போயிருந்தேன். ஏன்னா எனக்கு ஃபுல்லா வாமிட்டிங், தலை சுத்தல் இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு இந்த டைம். இங்க ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி 100 பேர் 150 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அங்க உட்காரதுக்கு கூட சேர் கிடையாது. வெயில் வேற ஒரு பக்கம், அதுவும் இல்லாம நான் ஒரு 4 ஹவர்ஸ் அதே இடத்துல நின்றுப்பேன். சொல்ல போனா மார்னிங் நான் 8:30க்கு வந்தேன். எனக்கு செக்அப் பண்ணும்போது மணி 2 ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன அனுப்பிச்சு விட்டாங்க. லாஸ்டா அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் நான் சேர்லயே உட்காந்துருப்பேன். நான் என்ன மட்டும் சொல்லல, நான் நிறைய லேடிஸை சொல்றேன், அங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு போலாமா எதுவுமே எனக்கு தெரியல. இவ்வளோ லேட் ஆகும் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஹாஸ்பிட்டல் செக்அப் முடிச்சுட்டு சரி ஜூஸ் ஆவது குடிப்போம், சுத்தமா முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் வந்து ஜூஸ் வாங்கி கொடுக்க கூட்டிட்டு போனாங்க. போகும்போது என்னால் சுத்தமாக முடியல, அழுதுகிட்டே தான் போனேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னால் RCH ID number கூட வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. RCH ID நம்பருக்கும் நெக்ஸ்ட் வீக் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து அங்கிருந்து கிளம்பி வந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஒஸ்டான டே. எல்லாரும் கமெண்ட்ஸ்ல வந்து கேட்பீங்க, இதுக்கே இவ்வளோ நீ சீன் போடுற, இதுக்கே இவ்வளோ கஷ்டங்கிற, எப்படி நீ லேபர் பெயின்லாம் தாங்க போற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கமெண்ட்ஸ் பண்றவங்க எல்லாருமே பிரெக்னன்சி லைஃபை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் பேபி அப்படிங்கிறப்போ எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் புதுசா இருக்கு. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சா மட்டும் பாருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அன்வான்டா வந்து பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க. அந்த கமெண்டை பார்த்து நான் டென்ஷன் ஆவேன். அது என்ன மட்டும் இல்லாம என்னோட பேபியை அஃபெக்ட் பண்ணும். நீங்க இந்த RCH ID number வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க சாருஸ் லைஃப் ஸ்டைல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.